வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். சீர்காழி சமத்துவ வழக்கறிஞர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். டிசம்பர் 20. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி புதிய பேருந்து நிலையம் அருகே சீர்காழி நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பு சீர்காழி சமத்துதுவ வழக்கறிஞர் சங்கம் சார்பில் பாராளுமன்றத்தில் அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசிய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வழக்கறிஞர் ராஜேஷ் தலைமை வகித்தார். வழக்கறிஞர்கள் ஆனந்த், செந்தில்குமார் முன்னிலை வகித்தனர். நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அமித்ஷாவை கண்டித்து வழக்கறிஞர்கள் ஆனந்த், செந்தில்குமார் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். மேலும் இக்கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர்கள் ராஜேஷ், பாவேந்தர், முபின் நூர் முகமது, விண்ணரசு, விஜய், சந்திரன் உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட சீர்காழி சமத்துவ வழக்கறிஞர் சங்கத்தைச் சார்ந்தவர்கள் கலந்து கொண்டு கண்டன முழக்கமிட்டனர். இறுதியில் வழக்கறிஞர் செந்தில்குமார் நன்றி கூறினார். RED NEWS செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி கே ராஜீவ் உடன் பெருமா மணிவண்ணன்.
வெளியேறு வெளியேறு கலவரம் செய்யும் அமித்ஷாவே, கலவரம் செய்யும் அமித்ஷாவே, வெளியேறு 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 வெளியேறு. சீர்குலைக்கும் அமித்ஷாவே, சீர்குலைக்கும் அமித்ஷாவே, வெளியேறு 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 வெளியேறு. மத கலவரத்தை தூண்டி வழி நடத்தும் அமித்ஷாவே, வழி நடத்தும் அமித்ஷாவே, வெளியேறு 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 வெளியேறு. நாட்டை விட்டு வெளியேறு, நாட்டை விட்டு வெளியேறு, நாட்டை விட்டு வெளியேறு, நாட்டை விட்டு வெளியேறு. இந்தியாக்குள்ளே கலவரம் செய்யும், இந்தியாக்குள்ளே கலவரம் செய்யும், இந்தியாக்குள்ளே கலவரம் செய்யும், இந்தியாக்குள்ளே கலவரம் செய்யும் எண்ணங்களை கொண்ட வாழ்க வாழ்கவே, புரட்சியாளர் வாழ்கவே, புரட்சியாளர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. சட்ட மாமேதை வாழ்கவே. கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம். புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்திய, நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்திய, நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்திய, நாடாளுமன்றத்தில் இழிவுபடுத்திய உள்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர் பாசிச அமித்ஷாவை, பாசிச அமித்ஷாவை, பாசிச அமித்ஷாவை, பாசிச அமித்ஷாவை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக.